THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், நேத்திலேருந்து ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு சார். இது என்ன அப்படின்னா சார், கர்நாடகாவில் ஆக்சுவலி ஆல்ரெடி அவங்க வந்து இப்போது காவிரி நீர் கொடுக்கறதுக்கே வந்து கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து அங்கே அணை கட்ட போகிறோம் மேகதாதுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைய விஷயங்கள் அதுவே போயிட்டுருக்கு சார். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, எங்களோட கன்னட மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு தான் வந்து முதல் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் வெளியூர்லேருந்து வரவங்க வெளி மாநிலங்கள்லேருந்து வரவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நேத்தி சித்தராமையா அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். இது வந்து ஒரு எல்லாருமே இப்போ இந்த மாதிரியான ப்ரிஃபரன்ஸ் அவங்கவுங்க ஊருக்கு அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் பெங்களூரில் வேலை செய்கிறாங்க, பெங்களூர்லேருந்து வந்தவங்க இங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்கல்ல சார். இது எந்த மாதிரியான ஒரு விஷயமா பார்க்கப்படுது சார்?
இல்லை, இதுதான் அடிப்படையான மண்ணின் மைந்தர்களுக்கான உரிமை. நீங்கள் இப்படி இது ஒரு ஜிஓவே இருக்குது.
அப்படியா சார்?
அதாவது மாநில அரசாங்கத்தினுடைய வேலைவாய்ப்பு அத்தனையுமே மாநில மண் சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கணும்.
ம்
மராட்டிக்காரர்களுக்கு மாநில அரசு வேலைவாய்ப்பு மராட்டிக்காரருக்கு தான் கொடுக்கணும். கன்னடர்களுக்கு கன்னடத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசு வேலைவாய்ப்பு பூரா மாநில அரசு கன்னடத்துக்கு தான் கொடுக்கணும். கேரளா கேரளாவுக்கு தான் கொடுக்கணும். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சென்னை ராஜதானியாக இருந்தது இல்லை. சென்னை ராஜதானியை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாதி ஒரிசா அப்படி இருக்கிற பொழுது இது வந்து திராவிடர்கள், போலி திராவிடர்கள். இந்த போலி திராவிடர் அமைப்பு 1954 56 நீங்கள் மொழிவாரி மாநிலமாக பிரிஞ்சு போயிடுச்சு.
ம்
பிரிந்து போன பிறகு இன்னும் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாதி ஒரிசா டாமினேஷன் தான் இருக்குது. எப்படி என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழர்கள் நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஆங்கிலேயன் காலத்தில் நிர்வாக வசதிக்காக ஒன்றிணைக்கப்பட்ட இந்த தமிழ்நாடு சென்னை ராஜதானி இன்றும் அதே நிலையில் தான் நீடிக்குது. அதுதான் வேதனை. என்னென்னா, ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிற பொழுது யார் வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் எழுதிக்கலான்னு ஒரு சட்டத்தை போட்டார்.
ம்
யார்? ஓபிஎஸ். ஓபிஎஸ்க்கு யார் இந்த சட்டத்தை போட சொல்லி அழுத்தம் கொடுத்தது? ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி. என்ன காரணம்னா, தமிழர்களை நீங்கள் எந்த அதிகாரத்துக்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய சதி இது. இந்த சதியை ஓபிஎஸ் செஞ்சிட்டார். செய்த பிறகு மண்ணின் மைந்தனான வேல்முருகன் எம்எல்ஏ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு போய் பெரிய போராட்டம் நடத்தி டிஎன்பிஎஸ்சி கேட்டுக்களை உடைத்து உள்ளே புகுந்து ஒரு பெரிய மக்களை திரட்டி மக்கள் திரள் போராட்டத்தின் மூலம்தான் இந்த அரசாணை வாபஸ் பெறப்பட்டது. இல்லைன்னா ஒரு பீகார்கார் ஒருத்தர் இங்கே விஓவாக இருப்பார், ஹரியானாக்கார் ஒருத்தர் தாசில்தாராக இருப்பார், ஒரிசாவை சேர்ந்த ஒருத்தர் தலையாரியாக இருப்பார். அப்போ நம்மால் என்ன என்ன எங்கே எந்த வேலைக்கு போவான்?
அப்போ நம்ம ஊர்ல இருக்கிற இந்த மாதிரி இருக்கிறவங்க வெளியூர்ல போய் இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
சேர்த்தவே மாட்டானே. சேர்த்தனா தானே பொசிஷனுக்கு வருவான். அங்கே ஒரிசாக்காரன் தான் வேலைக்கு எடுப்பான். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாலயம் இருக்குல்ல, அது மராட்டிக்காரனா மராட்டிக்காரன் தான் எடுக்கும்.
ம். ம்.
ஆந்திரானா ஆந்திராக்காரன் தான், தெலுங்கு தெலுங்குக்காரன் தான், தெலுங்கானா தான், ஒரிசா தான், மேற்கு வங்காளி தான்.
ம்.
ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் திராவிடர்களாக மாற்றி வச்சிருக்கான். இது இன்று வரை தொடர்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் நிறுவனங்களில் பூரா யார் இருக்கானா, பீகார்காரன், ஒரிசாக்காரன், இப்போ மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க பூரா இருக்கான். இதே நிலைமை தான் கர்நாடகாவில். கர்நாடகாவில் சித்தாராமையா என்ன போட்டார்? 100% தனியார் நிறுவனங்களில் கன்னடர்கள் தான் எடுக்கணும், கன்னடர்கள் தான் எடுக்கணும்.
ம்.
அப்படி எடுக்காத நிறுவனங்களை 25,000 ஃபைன் போட்டு மூடி இருந்துட்டார்.
ம்.
25,000 ரூபா ஏன்டா இது கன்னடத்தை சார்ந்தவனுக்கு வேலை கொடுக்காம நீங்கள் ஒரிசாக்காரனுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா சமூக பதற்றம் வருங்கிறார், சமூக சண்டை வருங்கிறார்.
ஃபைன் போட்டு க்ளோஸ் பண்ணு. ம்.
அப்போ ஒரு உக்கிரமான சமூக யுத்தமே வருங்கிறார். 75% உயர் பதவிகளில் கன்னடர்களை தான் கொடுக்கணும், மண்ணின் மைந்தர்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அரசு அதிகாரத்தில் தமிழர்கள் இல்லை, ஐஏஎஸ்ல தமிழர்கள் இல்லை, வியாபாரத்தில் குஜராத்திகளாக இருக்கான், ரயில்வேல தமிழர்கள் இல்லை, சுங்கத்துறையில் தமிழர்கள் இல்லை, துறைமுக தொழிலாளர்களாக தமிழர்கள் இல்லை. எல்லா 96% முதல் 104% 5% தான் தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் தபால்காரனுக்கு தமிழ் தெரியணும் இல்லையா? ஆனால் தபால் ஆஃபீஸில் ஹிந்திக்காரன் உட்பட வடக்கன்ஸ் உட்பட எல்லாம் பரீட்சை எழுதுகிறாங்க. தமிழை பூரா ஃபெயிலு, ஹிந்திக்காரன் பூரா பாஸ். எப்படி நடந்திருக்கோம்? பேப்பரே மோசடி செய்யப்படுகிறது. இங்கே கொள்ளையடிப்பது தான் கொள்கையாக வச்சிருக்கான் இரண்டு திராவிட இயக்கங்களும். போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு கூட தமிழன் பரீட்சை எழுதுனா ஹிந்திக்காரன் 100% பாஸ் ஆகிட்டான். தமிழர்கள் 4 முதல் 5% பாஸ் ஆகிருக்கான். பேப்பர் என்ன? இந்த யூபிஎஸ்சி பேப்பர் பார்த்தீங்களா? நீட்டில் பேப்பர் பார்த்தீங்களா? பல முறை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். என்ன, பீகார் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி யூபிசி பேப்பர் எடுத்து வித்துருவார். அங்கே நீங்கள் 5 லட்சம் பேர் பீகாரிகள் ரயில்வேல வேலை பார்க்குறான். தமிழை பூரா என்ன பண்ணுறான்? டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறான். தமிழர்கள் ரயில்வேல 3% பேர் கூட பணியில் அமர்த்தப்படவில்லை தமிழ்நாட்டில். வேறு ஸ்டேட்டில் ரெண்டாவது விஷயம். இப்போ சித்தாராமையா என்ன ஆர்டர் போட்டிருக்காருன்னா, பிற மாநில தொழிலாளர்கள் பணியில் அமர்த்தப்படுவதால் சமூக சண்டை வருதுங்கிறார்.
ம்
சமூக சண்டை வருது, அதனால் நீங்கள் அதுக்கு என்ன அளவீடு வச்சுருக்காருன்னா 15 வருடம் கர்நாடகாவில் இருக்கணும், கன்னடம் பேச எழுத படிக்க தெரியணும்.
ம்
பேசுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கோன்சா கே பனாத்தா இதுதான். அப்போது தனியார் நிறுவனங்களை பூரா தமிழ்நாட்டில் இந்தி வடக்கன்ஸாக இருக்கான். இப்போ இனிமேல் கர்நாடகாவில் கன்னடனை தவிர யாரும் வேலைக்கு அப்ளை பண்ணவே முடியாது.
அப்ளை பண்ணவே முடியாது.
அப்புறம் என்ன அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, உயர்நிலை பள்ளியில் கன்னடத்தை ஒரு மொழியாக படித்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழே படிக்காமல் பிஹெச்டி பண்ணிட்டு போயிடலாம், இங்கிலீஷ் மீடியத்திலே போயிடலாம். எவ்வளோ கேவலமான திராவிட இயக்கம் பாருங்க. அவன் என்ன சொல்கிறான், தனியார் வேலைக்கு உயர்நிலை பள்ளியில் கன்னடத்தை ஒரு பாடகமாக படித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், கன்னடம் எழுத படிக்க தெரியணும்.
ம்
ஆமாம். அப்புறம் நீங்கள் உயர்கல்வி படிச்சிருந்தீங்கன்னா கன்னடம் ஒரு மொழியாக படித்திருக்க வேண்டும். இவ்வளோ விஷயம் சொல்கிறார். அதே போல் கன்னடர்களை தற்காப்பு பொருளாதாரத்தில் அவர்களை நிலைநிறுத்துவதற்கான முயற்சிக்கிறார். கன்னடர்கள் பூரா சொந்த காலில் நிற்கணுமையா, வறுமையை ஒழிக்கணும் அப்படின்னா இதுதான் வழி, வேறு வழியே தெரியலங்கிறார்.
பரவாயில்ல சார். அப்போ அந்த கவர்மெண்ட் நல்ல ஆக்ஷன்ஸ் தான் எடுத்திருக்காங்க சார்.
இப்படி ஒரு கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? எடப்பாடி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், கன்னடர்கள் தற்காப்பு சுய பொருளாதாரத்தில் சுயமாக உழைச்சி கர்நாடகாவிலேயே அவன் சொந்த காலில் நிற்பதற்கான முயற்சிங்கிறார். இப்படி இந்த மக்களை பற்றி யோசிப்பதற்கு யாராவது எடப்பாடியா ஸ்டாலின் யாராவது இருக்காங்களா? இல்லை. எங்கே போய் தேடுவது தமிழர்களை காப்பாற்றுகிற தலைவர்களை? அப்புறம் அடுத்து என்ன சொல்கிறாரு, உள்ளூர் வாசிகளுக்கு திறமை இல்லைன்னு சொன்னால் நீ வெளியூர்காரன் வேலைக்கு எடுக்கக்கூடாது. நீ வேலைக்கு எடுத்து உள்ளூர் வாசிகளை வேலைக்கு எடுத்து அவனுக்கு பயிற்சி கொடுங்கிறார்.
ம் ட்ரெயின் பண்ணுன்னு சார்.
பயிற்சி கொடுத்து வேலை வாங்கு. அது அந்த பயிற்சி கொடுக்குற நேரத்தில், வேலை வாங்குற நேரத்தில் அவனுக்கு முழு சம்பளம் கொடுங்கிறார், முழு சம்பளம் கொடுங்கிறாரு.
ம்.
அப்போ அதுவரை அவனுக்கு முழு ஊதியம் கொடு. அவன் உனக்கு தானே பயன்பட போகிறான், உன் தொழிலை தானே பார்க்க போகிறான். ஓட்டல் தொழிலோ, இல்லை காய்கறி விற்கிறதோ, இல்லை கத்திரிக்காய் விற்கிறதோ, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை செய்கிறதோ, உனக்கு தானே அவன் வேலை செய்ய போகிறான், அவனுக்கு பயிற்சி கொடுங்கிறார் சீதாராமையா.
ம்.
அவர் உண்மையாகவே ஒரு பெரிய அம்பேத்கரிஸ்ட், அவர் பெரியாரிஸ்ட். அதனால தான் சமூக அக்கறையோடு இந்த விஷயத்தை பார்க்குறார். கன்னடர்களுக்கான தலைவராக இருக்கார். இங்கே தமிழர்களுக்கான தலைவர்களே இல்லை, எல்லாம் திராவிடர்களுக்கான தலைவர்கள். அப்போ எங்கே தேடுவது தமிழர்களுக்கான தலைவரை? எங்கே திரும்பினாலும் சரி, மார்வாடிகளுடைய ஒட்டுமொத்த ஆக்கிரமிப்பில் தமிழ்நாடு முழுசாக மண்ணின் மைந்தர்களையே காணோம். எல்லாம் எங்கே இருக்கிறான்? துபாயில் போய் ஒட்டகம் மேய்க்கிறான் தமிழன் பூரா. மலேசியாவில் போய் ஹோட்டலில் வேலை செய்கிறான். சிங்கப்பூரில் போய் ஹோட்டலில் வேலை செய்கிறான், கூலியாக இருக்கான். ஹார்பரில் கூலியாக இருக்கான். சீனாவில் புரோட்டா மாஸ்டராக இருக்கான். இப்படி உலகம் முழுக்க அகதிகளாக போகிற தமிழை உள்ளூரில் யார் வேலை பார்க்குறா? மத்திய அரசாங்க அதிகாரிகள் பூரா தமிழரே அல்லாதவர்கள், பிற மொழியாளர்கள். அப்போது மத்திய அரசுலேயே ஆள் இல்லை இவனை அரவணைப்பதற்கு, மாநில அரசுலேயே ஆள் இல்லை. இதை எப்படி மாற்றுவது? ஒரு சீதாராமையா தமிழ்நாட்டுக்கு தேவை. எங்கே கிடைப்பார், எப்போது கிடைப்பார்? அதுவரை பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.